எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற சீரீஸில் இன்று நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அஷ்டமாதிபதி எப்படி வேலை செய்வார். அதாவது அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் யார், அவர் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் எப்படிப்பட்ட வேலைகளை செய்வார் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் அஷ்டமாதிபதி அப்படிங்கிறது இருப்பார்கள். உங்களுடைய லக்னம் என்ன அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியணும். உங்கள் லக்னம் என்ன அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதற்கு பிறகு உங்கள் லக்னத்திற்கு எட்டாம் வீடுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. லக்னம் இருப்பது ஒன்று, அடுத்த வீடு இரண்டு, மூன்று, நான்கு அப்படின்னு கால்குலேட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எட்டாம் வீடு அப்படின்னு வரும் இல்லைங்க. அந்த எட்டாம் வீட்டுக்குடையவர் தான் அஷ்டமாதிபதி அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறத இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் அஷ்டமாதிபதி அப்படிங்கிறது யார் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களா? அஷ்டமாதிபதி அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது ஒன்றும் அவ்வளோ பெரிய கம்ப சோஸ்திரம்லாம் கிடையாது. நீங்கள் என்ன லக்னம் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து விருச்சக லக்னம் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். விருச்சக லக்னத்துக்கு ஏழு குடையவன் அப்படிங்கிறது யார் அப்படின்னா விருச்சக லக்னத்துக்கு ஏழு குடையவன் அப்படிங்கிறது ரிஷபராசி, ஏழு குடையவன் அப்படிங்கிறது சுக்கிரன். அப்போ எட்டு குடையவன் அப்படிங்கிறது யாருன்னா மிதுன ராசி, எட்டு குடையவன் அப்படிங்கிறது புதன். அப்போது விருச்சக லக்னக்காரருக்கு அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். புதன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி மட்டும் கிடையாது, பதினோராம் இடம் அப்படின்னா லாபஸ்தானாதிபதியும் அவர் தான். அப்போது அஷ்டமாதிபதி அப்படிங்கிற வேலையை அந்த ஜாதகருக்கு கட்டாயம் செய்யும். அது எப்போ செய்யும், எப்படி செய்யும் அப்படிங்கிற விஷயத்த இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து என்ன லக்னம் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கோங்க. நான் முன்னாடியே ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன், லக்னம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கிளியராகவே வந்து உங்களுக்கு புரியும். இந்த லக்னம் என்ன அப்படிங்கிற விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பிறகு உங்களுடைய அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத பாருங்கள். உங்களுடைய எட்டாம் வீடு அப்படிங்கிறது எந்த வீடு அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. எட்டாம் இடத்துக்குரியவர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் யார் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விருச்சக லக்னத்துக்கு எட்டு கூடையவன் அப்படிங்கிறது புதன். உங்கள் புதன் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தில் புதன் எங்கே வேணாலும் இருக்கலாம். புதன் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் எங்கே வேணாலும் இருக்கலாம். எட்டுலேயே கூட உங்கள் ஜாதகத்தில் இருக்கலாம், இல்லை ஒன்பதில் இருக்கலாம், பத்தில் இருக்கலாம், பதினொன்றில் இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. நான் சொல்கிறேன், உதாரணத்துக்கு அவர் வந்து பத்தாம் வீட்டில் இருக்கிறாருன்னு நினச்சிக்கோங்களேன். விருச்சக லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல சிம்மத்தில் வந்து அஷ்டமாதிபதி அப்படிங்கிறவர் வந்து இருக்கிறாரு. சிம்மத்தில் வந்து உத்திர நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்னு வச்சுப்போம். உத்திர நட்சத்திரம் முதல் பாதத்தில் அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் இருக்கிறாரு. அப்போது உங்கள் ஜாதகத்துக்கு இந்த அஷ்டமாதிபதி எப்படி வேலை செய்வார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது தமிழ் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதாவது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, இந்த பன்னெண்டு மாசத்துல அஷ்டமாதிபதி எந்த மாதத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். உதாரணத்துக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, பத்தாம் இடத்துல இருக்கிறாருன்னு சொல்லிட்டு. அப்போ பத்தாவது வீடு அப்படிங்கிறது வந்து சிம்மம்னு வரும் விருச்சக லக்னத்திற்கு. சிம்மம் அப்படிங்கிறது எந்த மாதத்தை குறிக்கும்னு கேட்டிங்கன்னா ஆவணி மாதத்தை குறிக்கும். சரிங்களா?
ஆவணி மாதம் அப்படிங்கிறதுல வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமாதிபதி அப்படிங்கிறது நிற்கிற நட்சத்திரம் இல்லையா? அப்போ அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து மரணத்திற்கு ஒப்பான ஒரு கண்டம் அப்படிங்கிற விஷயம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறத எட்டு கூடையவன் அப்படின்னு சொல்லுவாங்களா, ஆயில் அவமானம் அப்படிங்கிற விஷயத்தையும் தேவையில்லாத பிரச்சனை அப்படி விஷயம் வருவதற்கும் நிறைய சான்சஸ் அப்படி விஷயம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. இந்த எட்டு கூடையவனுடைய அந்த பாவம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். எட்டாம் அதிபதி அப்படிங்கிறது ஆயில சொல்லுவார். அதே போல் யுத்தத்தால் ஏற்படக்கூடிய காயத்தை சொல்லுவார். அதே போல் இடையூறுகள் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவார். மன சஞ்சலம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவார். வீண் அலைச்சல் அப்படிங்கிற விஷயத்த உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். அதே போல் மரணத்திற்கு ஒப்பான ஒரு கண்டம் அப்படி விஷயம் உங்களுக்கு இருக்கும். அடைக்கலம்னு சொல்லுவோம். அடைக்கலம் அப்படிங்கிறது போகக்கூடிய ஒரு இடம்னு சொல்லலாம், பாதுகாப்பான இடம்னு சொல்லலாம், அகதிகள் முகாம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பிழைப்புக்காக நீங்கள் செய்யக்கூடிய சில செயல்கள் அப்படிங்கிறத சொல்லலாம், குற்றம் அப்படின்னு சொல்லலாம், உயில் அப்படிங்கிறத சொல்லலாம், உயில் மூலம் வரக்கூடிய சொத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்லுவீங்களா, அந்த ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறது எல்லாமே எட்டாம் பாவம் தான். பெரும் குற்றம் அப்படிங்கிறது செய்யக்கூடியது வந்து எட்டாம் எட்டாம் பாவம் தான். அதே போல் துறவு வாழ்க்கை அப்படிங்கிறத வந்து கொடுக்கறது அப்படிங்கிறது எட்டாம் பாவம் தான். விரக்தி அப்படிங்கிற விஷயத்த கொடுக்கறது, சந்தோஷம் அப்படிங்கிற விஷயம் இல்லாமல் செய்வது, தோல்வி அப்படிங்கிற விஷயம் செய்கிறது, இன்சூரன்ஸ்னால வந்து பணம் அப்படிங்கிற விஷயம் அந்த ஜாதகருக்கு கிடைப்பது, இது எல்லாமே எட்டாம் பாவம் தான். அதே போல் அந்த பென்ஷன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து எட்டாம் பாவத்தை வச்சு சொல்லுவோம். நீர் சம்மந்தப்பட்ட நோய் அப்படிங்கிறத எட்டாம் பாவத்தை வச்சு சொல்லணும். அரசு தண்டனை அப்படிங்கிறது பெறக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது எட்டாம் பாவம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லணும். பயம் அப்படிங்கிறதும் பெரும் பொருள் இழப்பு அப்படிங்கிறத சொல்லணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உடலில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய காயங்கள் அப்படி விஷயம் ஏற்படுவது, ஆதரவு இல்லாமல் போவது அப்படிங்கிறது எட்டாம் பாவம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லணும். அதே போல் வந்து மதிப்பு மரியாதை கௌரவம் அப்படிங்கிறது கெடக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது அஷ்டமாதிபதி அப்படிங்கிற காலகட்டம் அப்படிங்கிறது சொல்லணும். ஒவ்வாமை அலர்ஜி அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அந்த எட்டாம் பாவம் அப்படிங்கிற விஷயத்தை தான் கொடுக்கும். ஞாபக மறதி அப்படிங்கிறத கொடுக்கும். அதே போல் வந்து பணியில் ஒப்பந்த முறிவு அப்படிங்கிற விஷயத்தை ஏற்படுது. அதாவது என்னோட எனக்கு வந்து இது வரைக்கும் இருந்த கான்ட்ராக்ட் அப்படி விஷயம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த முறிவு அப்படிங்கிற விஷயத்தை வந்து எட்டாம் பாவம் அப்படிங்கிற விஷயத்தை தான் குறிக்கும். இடம் மாறுதல். அதே போல் அந்த ஜாதகருக்கு வந்து பிறந்த இடத்தை விட்டு பிறந்த நாட்டை விட்டு வெளிநாட்டுக்கோ அல்லது வெளியூருக்கோ இல்லை வெளி மாநிலத்துக்கோ போகக்கூடிய எல்லா விஷயத்தையும் எட்டாம் பாவம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும்தான் சொல்லும். அப்போது உங்களுக்கு அந்த எட்டாம் பாவத்துக்கு உண்டான வேலை அப்படிங்கிறத உங்களுக்கு எந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுடைய அஷ்டமாதிபதி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த மாதம் வரக்கூடிய நாளில் அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் தான் உங்களுக்கு இந்த தாக்கம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். நான் உங்கள் எல்லாருக்கும் இன்னொரு உதாரணம் கொடுக்குறேன். இப்போது நீங்கள் இருக்கிறது வந்து தை மாதம், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அது உங்களுடைய அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் தை மாதம்னு சொல்லக்கூடிய மகரத்தில் இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மகரம் அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். உத்திராட நட்சத்திரம் அப்படிங்கிறது மகர ராசியில் இருக்குது. திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது மகர ராசியில் இருக்குது. அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதம் அப்படிங்கிறது மகர ராசியில் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
இப்போது உங்களுடைய அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அவிட்ட நட்சத்திரம் முதல் பாதத்தில் இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். இந்த மாதம், அதாவது தை மாதத்தில் வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் முதல் பாதம் அப்படிங்கிறது எந்த நாளில் வருது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. அந்த நாளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த அந்த நாள் அப்படிங்கிறத உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை, இந்த நான் சொன்ன இல்லைங்களா எட்டாம் பாவத்துக்குரிய இத்தனை காரகத்துவம் சொன்னோம் இல்லைங்களா, இதில் ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. எந்த வயது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு என்ன வயது அப்படிங்கிறத பொறுத்து அந்த வயதிற்கேற்ப இம்பேக்ட் அப்படிங்கிற விஷயம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். புரியுறதுங்களா? அதுலேயும் உங்கள் ஜாதகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ உங்கள் ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படிங்கிற அஷ்டமாதிபதியோட தசையோ அல்லது புத்தியோ நடந்துச்சு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். உங்களோட வயது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். வயது அப்படிங்கிற விஷயத்தையும் பொறுத்து மரணத்திற்கு ஒப்பான ஒரு கண்டம் அப்படின்னு கூட ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த காலகட்டம் தேவையில்லாத அலைச்சல் அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இதில் வந்து விதிவிலக்கு இருக்குங்களான்னா விதிவிலக்குலாம் இருக்குது. எல்லாத்துக்குமே விதிவிலக்கு அப்படிங்கிற விஷயம் இருக்குது ஜாதகத்தில். உங்களுடைய ஜாதகத்தில் அந்த எட்டாம் இடத்திற்கு வந்து குரு பார்வை அப்படின்னு கிடைக்குது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். உங்களுடைய ஜாதகத்தில் அது ஒன்றும் மேஜரான ஒரு இம்பேக்ட் அப்படின்னு உங்களுக்கு உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து இருக்காது. அப்போ மேஜரான இம்பாக்ட் இருக்காதுன்னா அப்போ என்ன சார் ஆகும்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு முன்னாடி தெரியும். யாராவது ஒருத்தர் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் நடக்க போது கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து எடுத்து சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா கோச்சாரத்தில் அந்த குரு அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ஜாதகம் அந்த எட்டாம் இடத்தையோ இல்லை எட்டாம் வீட்டுக்குடையவனையோ பார்த்தாலும் கூட இதில் வந்து ஒரு விதிவிலக்கு அப்படி இருக்குது. இது ஒன்றும் உங்களுக்கு மேஜரான ஒரு இம்பாக்ட் அப்படி விஷயத்தை உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்காது. மேஜரான இம்பாக்ட் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு கொடுக்காதுன்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு வந்து நடக்கவே நடக்காது அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. நடக்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு முன்னாடி யார் மூலியமாவது உங்களுக்கு தெரிய வரும். அதுலேருந்து நீங்கள் ஈஸியாக வந்து தப்பிக்கிறதுக்கு உண்டான ஒரு வழி அப்படிங்கிறத நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். புரியுறதுங்களா? உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியறது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். அதை நம்ம கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணால் மட்டும்தான் அது நமக்கு ப்ராப்பராக வேலை செய்யும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. எனக்கு ஒருத்தர் ஒரு விஷயம் சொன்னார், அதை நான் பெருசாக வந்து நான் எடுத்துக்கவே இல்லை அப்படின்னா அதற்குண்டான விளைவு அப்படிங்கிறத நீங்கள் அனுபவித்து ஆக வேண்டும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்குங்க. அந்த அஷ்டமாதிபதி அப்படிங்கிறத உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஆசைகள் அப்படிங்கிற விஷயத்தை அதிகமாக தூண்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அந்த ஆசையின் காரணமாக நீங்கள் சில செயல்கள் செய்வீங்க, சில தவறுகள் அப்படின்னு நீங்கள் செய்வீங்க. அந்த தவறுக்காக வருந்தக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு வந்து பாதகாதிபதி அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு பாதகாதிபதியோட தசையோ அல்லது புத்தியோ வரும்பொழுது அதற்குண்டான பாதிப்பு அப்படிங்கிற விஷயம் சற்று அதிகமாகவே அந்த பாதகாதிபதி அப்படிங்கிறது கொடுப்பாரு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் யார், அவர் எப்படி வேலை செய்வார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள்.
நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் பின்னாடி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். என்னோட இமெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன், தாராளமாக நீங்கள் எனக்கு இமெயிலும் பண்ணலாம். என்னோட WhatsApp number double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.